எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஒரு ஆட்டு பண்ணையில் செலவை எந்த இடத்துல குறைக்கலாம்னா, அவங்க எவ்வளவுக்கு எவ்வளோ பசுந்தீவனம் வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு உற்பத்தியை கம்மி பண்ணணும். பசுந்தீவனங்கிற போது நம்ம வந்து எந்த வகையான பில்லையும் கொடுக்கலாம். ஒரே பாயிண்ட், சொனை இல்லாத பில்லா இருந்தால் அதனுடைய கர்ப்ப காலத்தில் அலையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடவுள் நிறைய தண்ணியை வந்து அள்ளி கொடுத்துருக்கான். இருந்தாலும் கொஞ்சம் சவுறு தண்ணி நமக்கு 24 ஹவர்ஸும் 5 HP motor ஓடுற அளவுக்கு நேப்பியர் வந்து மலட்டுத்தன்மை வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இன்னும் வேர்ல்டு லெவல்ல பெரிய சர்ச்சைக்கு உண்டான பிரச்சனையாக தான் இருக்கு.
வணக்கம் சார். நம்ம ஆட்டுப்பண்ணைக்கு தேவையான தீவனங்கள்லாம் நீங்களே பயிரிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னென்ன மாதிரியான தீவனங்கள் வந்து இந்த 5 ஏக்கரில் நீங்கள் வந்து பயிரிட்டுருக்கீங்க, அதை பற்றி டீட்டெயில்டாக எங்களுக்கு சொல்லுங்கள்.
அதாவதுங்க சார், தீவன மேலாண்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் மேஜர் ரோல் வந்து பசுந்தீவனம் உற்பத்தி தான் மேஜர் ரோல். இந்த மேஜர் ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் கட்டிங் பண்ணக்கூடிய விஷயம் வந்து ஒரு கிலோ வந்து 3 ரூபா ரேஞ்சுக்குள்ளே நம்ம அடக்கம் பண்ணலாம். இதே இது வந்து ஒரு ட்ரை ஃபோடரை எடுத்துக்கிட்டிங்கனாக்க ஒரு 10 ரூபா 12 ரூபா வரையிலும் ட்ரை ஃபோடர் வந்துடும். இதே கான்சன்ட்ரேட் ஃபீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணுமே தீவன மேலாண்மை தான். தீவன மேலாண்மையில் உள்ளதுலேயே டெட் சீப்பானது இது. அது மட்டும் இல்லாமல் ஆடோட வளர்ச்சிக்கு பசுந்தீவனம் ஒரு மேஜர் ரோல். ஏன்னா அது அசை போடுறதுக்கு இந்த மாதிரி பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணுனாதான் வந்து நம்ம வந்து காஸ்ட் கட்டிங்லேருந்து செலவை குறைக்க முடியும். செலவை குறைச்சி கன்சப்ஷன் ஆஃப் காஸ்ட் கட்டிங் வந்து பசுந்தீவனத்தில் தான் கொடுக்க முடியும். அப்படிங்கும்போது இந்த என்னுடைய 5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து 5 ஏக்கர் முழுசாமே ஆடு மாடுகளுக்கு தேவையான பயிர்கள் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பசுந்தீவனம். அப்படி பார்த்தீங்கன்னாக்க மரப்பயிரில் பார்த்தீங்கன்னாக்க அகத்தி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அகத்தி வந்து ஏக்கர் மாதிரி போடாமல் வரப்பு ஓரங்களில் அகத்தி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி மரப்பயிரை வந்து வயலுக்கு நடுப்புற வைக்காமல், ஏன்னா நான் தெளிப்பு பாசனம் வச்சுருக்கிறேன். 5 ஏக்கருமே எனக்கு கடவுள் நிறையா தண்ணியை வந்து அள்ளி கொடுத்துருக்கான். இருந்தாலும் கொஞ்சம் சவுறு தண்ணி நமக்கு 24 ஹவர்ஸும் 5 HP motor ஓடுற அளவுக்கு எனக்கு வந்து கடவுள் அள்ளி கொடுத்துருக்கான். இருந்தாலும் அது வந்து உப்பு தண்ணி.
அந்த உப்பு தண்ணி கூட வந்து 5 ஏக்கர் இப்போ கட்டி வரும்போது ஒரு 4 நாளைக்காவது ஒரு தண்ணி பாயணும். பாஞ்சி வர்றதுனால இப்போ வந்து நம்ம ஈஸியாக பாயுது. இதே இது வந்து சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னாக்கா 11 நாளைக்கு ஒரு தண்ணி பாஞ்சுது. அப்படிங்கும்போது என்னால் சமாளிக்க முடியலன்னு சொல்லி நான் வயல் ஃபுல்லாக தெளிப்பு பாசனம் போட்டுட்டேன். ஏன்னா நம்மளுது 6 அடி உயரம் வரும். இதே இது ட்ரிப்பு இதெல்லாம் போட்டால், சொட்டு நீர் பாசனம் போட்டால் சரிப்பட்டு வராது. தெளிப்பு நீர் பாசனம் போட்டால் அந்த குருத்தில் தண்ணி விழுந்தால் அது கூட கொஞ்சம் ஓவர் குரோத் வரும். அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த மாதிரி 6 அடி ஹைட்டு வச்சு 6 அடிக்கு மேலே வந்து ஸ்ப்ரிங்க்லரில் தண்ணி பாயிற மாதிரி எல்லா 5 ஏக்கருமே பாயிற மாதிரி அந்த மாதிரி செட்டப் வச்சுருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து மரப்பயிர் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து வச்சுருக்கிறது அகத்தியும் அந்த பேர் என்ன சுபா பில்லுன்னு சொல்லுவாங்க, அந்த அதாவது சவுண்டல்னு சொல்லுவாங்க, அது அந்த வகை வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து செடி பயிரில் பார்த்தீங்கன்னாக்க செடி பயிர் வந்து மல்டி கட்டர், அதாவது சூப்பர் நேப்பியர், கோஃபை, ரெட் நேப்பியர், குட்டை நேப்பியர். குட்டை வந்து ஆனால் அது பார்த்தீங்கன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 தூர் இருக்குது இதில். இது 10 தூர் பார்த்தீங்கன்னா 10 தூரம் வளர்ந்து ஒரு 6 அடி உயரம் வந்து ஒரு கட்டிங் பண்ணிட்டோம்னா இந்த பாருங்க அந்த மாதிரி இருக்கும். இதை விட ஜாஸ்தியாக இருக்குது அது. அதை கட் பண்ணோம்னா அது 6 அடி 7 அடி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 புடம் எக்ஸ்ட்ரா வரும். பழைய புடலை 2 புடம் முளைக்காமல் கூட போகலாம். இந்த மாதிரி வந்து மல்டி கட்டர் அறுக்க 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 திருப்பி தளைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ட்ரிப்பு ஸ்டெம்பை ஊனி 90 நாள் நம்ம கழித்து அறுவடை பண்ணிட்டோம்னா அடுத்து 45 நாள் 45 நாளில் பார்க்கலாம். அப்படி பார்த்தா 365 நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு 8 கட்டிங் வரும். 8 கட்டிங். இதனுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கூட வச்சுருக்கலாம். திருப்பி திருப்பி உரத்தை போட்டோ அல்லது இயற்கை உரத்தை போட்டோ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மேக்சிமம் நான் நம்மக்கிட்டே குப்பைகள் நிறையா இருக்கனால நான் குப்பையை கணக்கு பார்க்க மாட்டேன். தாராளமாக இயற்கை உரமாகவே அள்ளி போட்டு அந்த இது ஏதாவது 1 2 வேர்க்கரையான் வர நேரத்தில் மட்டும் இந்த வேப்ப புண்ணாக்கு வாங்கி விசிறி விட்டு அந்த கசப்பை எடுத்து இது பண்ணி பயிரை க்ரோத் பண்ணி வருஷம் வருஷம் மாற்றி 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 நான் மேக்சிமம் 3 வருஷம் திருப்பி திருப்பி இதை பண்ணுவேன். 3 வருஷம் கழித்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இதெல்லாம் கவர் பண்ணி திருப்பி உழவு ஓட்டிட்டு திருப்பி நட்டோன்னா திருப்பி 3 வருஷம். அப்படிங்கும்போது அடுத்தது கொடிப்பயிர். கொடிப்பயிருக்கு எனக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. அதாவது நரிப்பயிறு, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி ஊடு பயிராக உள்ளுக்குள்ளே நுழைச்சோம்னா அது அறுத்து அது ஆடு ரொம்ப உளுந்தம்பயிர் அந்த மாதிரி எல்லாம் வாங்கி போட்டோம்னா ஊடு பயிர் மாதிரி உள்ளுக்குள்ளே அப்படியே கொடி மாதிரி ஓடும். அதெல்லாம் அறுத்து அறுத்து போட்டோம்னா ஆடு அழகாக சாப்பிடும். அதிலலாம் ஹை ப்ரோட்டீன் இருக்குது. அப்படிங்கும்போது அது வந்து எனக்கு மல்டி கட்டருங்கிறதுனால 45 நாளில் அது எதுவுமே வராது இல்லை. ஒன்ஸு கட்டிட்டோம்னா 45 நாள். அப்படிங்கும்போது எனக்கு அந்த கொடிப்பயிர் போடுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலையே எனக்கு அமையலை. எனக்கு பரப்பும் கம்மியாக இருக்கிறதுனால நான் மேக்சிமம் மல்டி கட்டுரையும் மரப்பயிர்களுமே நான் யூஸ் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து காஸ்ட் கட்டிங்னு பார்த்தா பசுந்தீவனத்தில் தான் காசு குறைக்க முடியும். இப்போ இதுக்கு தண்ணி பாய்ச்சறதுலேருந்து விதை நட்டதுலேருந்து கணக்கு பார்த்தோம்னா ஒரு கிலோ இப்போ இந்த சூப்பர் நேப்பியர்லாம் நல்லா ஃபஸ்ட்டு ஈல்டு அறுக்கும்போது ஒரு ஏக்கருக்கு 60 டன்னு வரையிலும் வெயிட் வரும். அந்த பச்சையோட ஈரப்பசையோட உள்ள வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா டன்னேஜ் 45லேருந்து 60 டன்னு வர வரையிலும் ஒரு ஏக்கரில் ஈல்டு எடுக்கலாம். இந்த சூப்பர் நேப்பியர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு அறுவடைக்கு 45 டன்லேருந்து 60 டன் வரையிலும் வெயிட் கெயின் எடுக்க முடியும். இப்போ இதே இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நமக்கு கிடைக்கும்போது ஏன் நம்ம வந்து சும்மா இது பண்ணுவானே, சும்மா அடிக்கடி இப்போ சோளம் போட்டிங்கன்னா கூட ஒரு தடவை அறுக்கலாம். சோளப்பயிர் நல்லா சாப்பிடும், ஒரு தடவை தான் அறுக்கலாம். மிஞ்சி போனால் புடங்கு சோளம்னு சொல்லி அடுத்த சோளம் இன்னொரு புடங்கு அறுக்கலாம். மூணாவதுக்கு பட்டு போயிடும். இது அப்படி கிடையாது. 3 வருஷத்தில் வந்து மூவெட்டு 24 தடவை அறுத்து அறுத்து போட்டுடலாம். அப்படிங்கும்போது இடமும் கம்மி, இப்போ நிறைய ஈல்டு கிடைக்கிது. இப்போ மீதியை வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி கான்சன்ட்ரேட் ஃபீடுலேயும் ட்ரை ஃபீடுலேயும் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அதிகமாக கொடுத்து பண்ணிக்கலாம். ஆனால் அது ஒரு கிலோ 27 ரூபா 32 ரூபா கூட நல்ல தரமான கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து 32 ரூபா வரலும் வருது, 27 ரூபாய்க்கும் வருது, 32 ரூபாய்க்கும் வருது. அதே வந்து இப்போ ட்ரை ஃபீடுன்னு சொல்லுவோம், வைக்கல், சோளத்தட்டை, அடுத்தது கடலைக்கொடி, இந்த மாதிரி ட்ரை ஃபீடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க எப்படி பார்த்தாலும் பேலா சுருட்டினாலும் தட்டையை வைக்கல பேலா சுருட்டினாலும் 240 ரூபாய்க்கு விற்கிது. 250 ரூபான்னு பார்த்தீங்கன்னா அது 25 கிலோ, கிலோ 10 ரூபா வருது வைக்க புல். இதே தட்டை சுருட்டினாலும் அந்த ரேட்டு தான் வருது. கிட்டத்தட்ட 10 ரூபாயிலேருந்து 12 ரூபா, கடலைக்கொடியெல்லாம் 15 ரூபா வரையிலும் வரும் காஸ்ட் கட்டிங் பார்த்தீங்கன்னா. அப்படிங்கும்போது அது ஒரு கிலோ வைக்கிறதுக்கு இது 2 கிலோ 3 கிலோன்னு வச்சுட்டு போயிடலாம். இது வந்து உங்களுக்கு வயலில் ஊனதுலேருந்து அறுத்து ஜாப் கட்டிங் பண்ணி உங்களுக்கு அள்ளி வைக்கிற வரையிலும் கிலோ 3 ரூபாய்க்குள்ளே அடக்கம் பண்ணிடலாம். 2 ரூபா 1 ரூபா பயிர் செலவு, ஆள் கூலி செலவு 1 ரூபா, கரண்ட்டு ஜாப் கட்டிங் பண்ணி நறுக்கிறதுக்கு 1 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட 3 ரூபாயில் ஆடு வாயை வச்சு திங்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். அந்த 3 ரூபா, இது 12 ரூபா, 15 ரூபா, 27 ரூபா, 32 ரூபா. அப்படிங்கும்போது காஸ்ட் கட்டிங் இதில் தான் நம்ம மிச்சம் பண்ண முடியும். ஒரு ஆட்டு பண்ணையில் செலவை எந்த இடத்துல குறைக்கலாம்னா அவங்க எவ்வளவுக்கு எவ்வளோ பசுந்தீவனம் வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு உற்பத்தியை கம்மி பண்ணணும்.
சார், இந்த நேப்பியர் உள்ளதான் போடணும்னு எதுவும் அவசியம் இருக்கா? இல்ல ஆடுகளுக்கு இதான் ரொம்ப பிடிக்குமா? இந்த கிராப்பை நீங்க எப்படி சூஸ் பண்றதுக்கு காரணம் என்ன?
அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லைங்க சார். அதாவது ஆடு எதை வேணுமாலும் நம்ம வந்து பசுந்தீவனங்கிற போது எந்த வகையான பில்லையும் கொடுக்கலாம். ஒரே பாயிண்ட்டு, சொனை இல்லாத பில்லாக இருந்தால் அதனுடைய கர்ப்ப காலத்தில் களையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சூப்பர் நேப்பியரில் சொனை இருக்கா இல்லையா, எல்லாத்துலேயுமே 1 2 இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதாவது சூப்பர் நேப்பியருங்கிறது பொதுவாகவே ஆட்டுப்பண்ணையில் உள்ள ஃபீடர் மேனேஜ்மெண்ட்டில், அதுவும் க்ரீன் ஃபீடருங்கிறது உற்பத்தி பண்ணுறதுல மேஜர் ரோல் வந்து உழவு கூலி. உழவு கூலி வந்து இப்போ நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு சோளத்தட்டை போடுறீங்கன்னு வைங்க. சோளத்தட்டு போட்டிங்கன்னா சோளம் விரும்பி நல்லா சாப்பிடும். சோளப்பயிர் மெலிசாக நன்னியாக இருந்துச்சுன்னா நல்லா விரும்பி சாப்பிடும். சோளப்பயிர் மிஞ்சி போனால் 3 மாதம், 3 மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம். தட்டையும் ஆட்டுக்கு போடலாம். திருப்பி அதை கிராப் பண்ணிங்கன்னா திருப்பி ஒரு 45 நாளில் இன்னொரு கட்டிங் வரும். அதுக்கப்புறம் 90 நாள், 45 நாள், 130 நாளில் முடிஞ்சிடும் அதனுடைய வாழ்க்கை. திருப்பி உழவு கூலி, உழவு ஓட்டி உரம் போட்டு உழவு கூலி பண்ணி திருப்பி அடுத்த பயிர் நடணும். ஆனால் இதெல்லாம் மல்டி கட்டர். மல்டி கட்டருங்கும்போது உங்களுக்கு ஒன்ஸு ஒரு தடவை உழவு கூலி நடந்துச்சுன்னா 3 வருஷத்துக்கு தேவையில்லை. அதாவது 135 நாள்னால் கிட்டத்தட்ட 6 டைம்ஸு அதை மாதிரி உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு இது வந்து என்னமோ சொல்லுவாங்களே, அவுட்டனும் கூட வருது. உங்களுக்கு அவுட்டன் பார்த்தீங்கன்னாக்கா 45 டன்லேருந்து 60 டன் வரையிலும் வருது. அப்படிங்கும்போது ஏன் இதை ஏன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது? இப்போ நமக்கு இடமும் கம்மி, வேறு வழியும் இல்லை. அப்படிங்கும்போது இதை வந்து யூஸ் பண்ணலாங்கிற ஒரு ஆப்ஷன். இன்னொரு பாயிண்ட்டு, நேப்பியருங்கிறது நேப்பியர் வந்து மலட்டுத்தன்மை வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு இன்னும் வேர்ல்டு லெவலில் பெரிய சர்ச்சைக்கு உண்டான பிரச்சனையாக தான் இருக்குது. வேர்ல்டு லெவல்லே இருக்குது. அதை எல்லா யூனிவர்சிட்டி, ரிசர்ச் சென்டர் எல்லாருமே ப்ரூவ் பண்ணுறதுக்கு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு வராங்க, மறைமுகமாக சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது வேறு வழி இல்லை. அப்படிங்கும்போது மலட்டுத்தன்மை நேப்பியரால் மட்டும்தான் வருதா எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இது வந்து வேர்ல்டு லெவல்லையே வந்து விவாதத்துக்கு உண்டான பிரச்சனையாக இருக்குது சூப்பர் நேப்பியர்.
ஆனால் அவுட்டன் கூட வருது. இப்போ இதே குட்டை நேப்பியர் எடுத்துக்கிட்டிங்கனாக்க ஒரு 20 டன்னு தான் வரும் மேக்சிமம். ஆனால் தூர் வந்து ஜாஸ்தி வரும். அது இது 10 தூர் வந்துச்சுன்னா அது 20 தூர் வரும். ரெட் நேப்பியர் பார்த்தீங்கன்னாக்க நல்லா இருக்கும், இனிப்புத்தன்மையாக இருக்கும். இதை காட்டி அது வந்து இனிப்புத்தன்மையாக இருக்கும். இதில் முக்கால் திட்டம் தான் வரும். ஸோ அவுட்டன் அதிகம் தர்றது சூப்பர் நேப்பியர் தான். அப்படிங்கும்போது வேறு வழி இல்லாமல் குறுகிய இடத்துல இருக்கிறவங்க, நிறையா அவுட்டன் நிறையா ஆடுகள் மாடுகள் வச்சுருக்கிறவங்க இதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வழிகள் இருக்குது. அப்படிங்கும்போது வேறு நிரந்தர தீர்வுன்னு இதுவரையிலும் எதுவுமே யாரும் சொல்லலை. ஆனால் சர்ச்சைக்கு உண்டான மேட்டராக தான் இருக்குது. சூப்பர் நேப்பியர் மலட்டுத்தன்மையை உண்டாக்குதுன்னு ஒரு வேர்ல்டு லெவலில் சர்ச்சைக்கு உண்டான விஷயமாக தான் இருக்குது.
ஆட்டுக்கு எவ்வளோ தீவனம் கொடுப்பீங்க?
கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து ஒரு ஆட்டோடைய லைவ் வெயிட்டில் 4.5% கான்சன்ட்ரேட் ஃபீடு ஒரு நாளைக்கு கொடுக்கணும். ஒரு ஆடு 20 கிலோ இருக்குன்னா 4.5%னா 900 கிராமை வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடாக கொடுக்கணும். இந்த 900 கிராமை 600 கிராம் கான்சன்ட்ரேட் ஃபீடும் மீதி எக்ஸ்ட்ரா வந்து ட்ரை ஃபீடும் கான்சன்ட்ரேட் ஃபீடும் சேர்த்து 900 கிராம் வரணும். க்ரீன் ஃபீடு கணக்கே இல்லை, அது எவ்வளோ வேணுமாலும் கொடுக்கலாம். ஆடு வந்து தன்னுடைய அஜீரணத்துக்காக இந்த ஃபைபருக்காக கொடுக்கறது தான் வந்து பசுந்தீவனம். க்ரீன் ஃபீடு எவ்வளோ வேணுமாலும் கொடுக்கலாம், ஆனால் அது வந்து ஃபைபருக்காக மட்டும்தான் கொடுக்குறோம். அது நல்லா செரித்து உடலை நல்லா அசை போட்டு செரித்து நல்லபடியாக உடலை வந்து பாதுகாத்து சாப்பிட்ற ஃபைபர் வந்து ஒரு ஆட்டுக்கும் சரி மனுஷனுக்கும் சரி ரொம்ப முக்கியம் ஃபைபர் சத்து. அது இருந்தால் தான் ஜீரணமாகி கரெக்டாக வந்து உங்களுக்கு ஆடாக இருந்தால் புழுக்க உருண்டையாக வரணும். அப்படி வந்தால் தான் அது வந்து ஃபைபர் சத்து தான் யூஸ் பண்ணுது. அது வந்து எதால் கிடைக்குதுன்னா ஆட்டுக்கு நம்ம கொடுக்குற க்ரீன் ஃபீடால் தான் கிடைக்கிது.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.